இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஜெயமுண்டு. விழுந்து போன அனைவரையும் இயேசுவின் நாமம் எழும்பி நிற்க செய்யும் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலுள்ள வசனங்களை படித்து தெரிந்து கொள்ளுவோம். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள் வரை. ஜெபவேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கப் போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு, தேவாலயத்தின் அலங்கார வாசலண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். இவ்வுலகில் பல மதங்கள் இருக்கின்றன. எண்ணிக்கையில் அடங்கா மருத்துவமனைகளும் இருக்கின்றன. மருத்துவமனைகளுக்கு அநேக வியாதியஸ்தர்கள் சென்று வைத்தியம் பார்க்கிறார்கள், சுகம் அடைகிறார்கள். ஆனால் ஒருவராலும் குணமாக்க முடியாத முடவன் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடந்ததை பார்க்கிறோம். இயேசுவின் வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவின் நாமத்தில் பிதாவினிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயம் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் சுகமடைந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். யோவான் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். கர்த்தர் தாமே வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் ஆசீர்வதிப்பாராக, மேன்மைப்படுத்துவாராக. ஆமென்.